அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியுப இன்று நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த கர்ப்பப்பை தொற்று நோய்கள், கருப்பை வாயில ஏற்படக்கூடிய தொற்று நோய், யோனி பகுதின்னு சொல்லக்கூடிய வெஜினல் ஏரியாவில் ஏற்படக்கூடிய தொற்று நோய், இதெல்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது, அந்த இடத்துல சின்ன சின்ன கட்டிகள் வருது, அதில் ஏதாவது ஸ்மெல் அடிக்குது, இல்லை வந்து frequent vaginal infections, urinary tract infections வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெண்களுக்கு ஈஸியாக ஏற்படும். என்ன காரணம்னா, அவங்க வந்து பீரியட்ஸ் டைமில் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறது, பேட்ஸ் யூஸ் பண்ணுறது, சில நேரங்களில் பேட்ஸ் சரியாக டைமுக்கு மாற்ற முடியாமல் போகிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வெஜைனல் இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நோய் தொற்று கிருமிகள் அவங்கள அணுகாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுப் பொருட்களை அவங்க சேர்த்திக்கலாம், எந்த மாதிரியான எக்ஸ்டர்னலாக வந்து பூச்சின்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷனை அவங்க பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பெண்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஏற்படக்கூடிய இந்த வெஜைனல் டிஸ்சார்ஜுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமி தொற்று காரணமாக இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த கிருமி தொற்றை அழிக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடாதோடை இலை. இது வந்து நார்மலாக நம்மளுடைய வீடுகளில் இன்னைக்கு செடியாகவே வளர்க்குறோம். இந்த ஆடாதோட இலையை எடுத்துட்டு வந்து நல்லா ஒரு 2-3 இலையை நல்லா கிள்ளி போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளராக அதை சுண்ட வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். ஸோ தொடர்ச்சியாக இதை பயன்படுத்தும் பொழுது ரத்தம் சுத்தமாகி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமி தொற்று அழிந்து நிரந்தரமாக நமக்கு இந்த வெஜைனல் இன்ஃபெக்ஷன் சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்மான் பச்சரிசிங்கிற இலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சாலே பால் வரும். சில நேரங்களில் இது பச்சை கலராக இருக்கும், சில நேரங்களில் சிகப்பு கலராக இருக்கும் அந்த செடியோடைய கலர். இந்த சிகப்பு அம்மான் பச்சரிசி லைட் பிங்கிஷ் டிங்சர் வரும், நம்ம வீடுகளெல்லாம் படர்ந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல தரையோட படர்ந்து வரக்கூடிய ஒரு செடி தான். ஸோ இந்த அம்மான் பச்சரிசியை வந்து நம்ம மேலே சமூலம்னு சொல்லுவோம். வேரோட சேர்த்துனது சமூலம், வேர் இல்லாத மற்ற எல்லா பகுதிகளையுமே நம்ம வந்து நல்லா இடிச்சு போட்டு ஒரு கஷாயம் மாதிரி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அம்மான் பச்சரிசி பொடியாகவும் கிடைக்குது. ஸோ ஒரு அரை ஸ்பூன் பொடி வீதம் எடுத்து நம்ம காலையில மோர்ல எடுத்துக்கலாம். எந்த காலகட்டத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன 5 நாளும் எடுத்துக்கணும். இதனால என்ன ஆகும், கருப்பையில இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமி தொற்றுகள் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரத்தமும் சுத்தியாகும். அதே மாதிரி முட்டைப்பையில இருக்க வீக்கம், கருப்பையில இருக்கக்கூடிய வீக்கம், பல்கி யூட்ரஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இந்த அம்மான் பச்சரிசிக்கு சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்பு. நார்மலாகவே பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொன்னோன்னா வசம்பு. அதுவே ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமி தொற்றையும் சரிப்படுத்தி கருப்பையினுடைய கிருமி தொற்றையும் சீர்படுத்தக்கூடிய தன்மை இந்த வசம்புக்கு இருக்கு. ஸோ வசம்பை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 2 கிராம் அளவு எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி தேனில் குழச்சி காலையில் இரவு 2 வேளையும் சாப்பிடலாம். ஒரு 5லேருந்து 7 நாள் சாப்பிடலாம். சாப்பிடும் பொழுது நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமி தொற்றுகள் நிவர்த்தி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா சுண்டை வற்றல். நார்மலாக சுண்டை வற்றலுக்கு வந்து குடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகளை போக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. அதே சமயம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமி தொற்றையும் சரி பண்ணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் இந்த சுண்டை வற்றல் சரி பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ சுண்டை காயா கிடைச்சது அப்படின்னு சொன்னா நம்ம அதை வந்து தட்டி போட்டு கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை அதை குழம்புல சேர்த்து எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம குழம்பா வச்சு எடுக்கும் பொழுது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா புளியெல்லாம் ஊற்றி நம்ம அது ஒரு மாதிரி பண்ணிடுவோம். அதனோட மெடிசனல் ப்ராப்பர்ட்டி நமக்கு முழுசாக கிடைக்காது. மெடிசனல் ப்ராப்பர்ட்டி முழுசாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுண்டைக்காய், காய்ந்த சுண்டைக்காய் வாங்கிட்டு வந்து விளக்கெண்ணெயில் வறுத்துட்டு அதில் வந்து நம்ம உப்பு சேர்த்து ஒரு ரெகுலராக ஒரு 5லேருந்து 10 வத்தல் எடுத்துட்டு வரும் பொழுது ரத்தம் சுத்திப்படும், குடலும் சுத்தமாகும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கிருமி தொற்றும் சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த 4 விஷயங்களும் அடிக்கடி நம்ம சேர்த்தும் பொழுது தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெஜைனல் இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்றை நம்மளால சீர்படுத்திக்க முடியும். எக்ஸ்டர்னலாக 2 விஷயம் பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன க்ரீம் போடுறது டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க. யூஸ்வலாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் கிருமி தொற்றை போக்கக்கூடிய 2 கழுவக்கூடிய நீர் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாசிக்காய். ஸோ மாசிக்காய் சூரணம் கடைகளில் கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து கடைகளில் மாசிக்காயாக கிடைக்கும். வாங்கிட்டு வந்து நல்லா இடிச்சிட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாசிக்காய் ஒரு ஸ்பூன் அளவு சுடுதண்ணி ஒரு மக்கு தண்ணியில் போட்டுட்டு நைட்டு யூரின்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த நீரில் வாஷ் பண்ணிட்டு படுத்துருங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணும் பொழுது கர்ப்பப்பை தளர்ச்சி ஆகிட்டு இருக்கு, அடிக்கடி அந்த இடத்துல கொப்பளம் வருது, புண்ணு வருது அப்படிங்கிறவங்களுக்கு சரியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. தொடர்ச்சியாக வெள்ளப்பட்டு அந்த இடத்துல அரிப்பு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலாக சித்த மருத்துவத்தில் சிறந்த மருந்தாக சொல்லப்படக்கூடிய திரிபலா சூரணம், சுத்தமாக செய்யப்பட்ட திரிபலா சூரணமாக இருக்கணும். அந்த திரிபலா சூரணத்தை ஒரு ஸ்பூன் ஒரு மக்கு வெந்நீரில் போட்டுட்டு நைட்டு படுக்க போகும்பொழுது யூரின்லாம் போயிட்டு வந்துட்டு வாஷ் பண்ணும்பொழுது அந்த யூரின் போகிற இடத்துல இருக்கக்கூடிய அரிப்பு சரியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தொடர்ச்சியாக அந்த வெள்ளப்படுதல்னால ஏற்படக்கூடிய ஸ்மெல்லும் சரியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நோய் தொற்று கிருமி காரணமாக நமக்கு புற உறுப்புகளில் ஏற்படக்கூடிய அரிப்பை போக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் நான் சொன்ன அந்த 4 மருந்து உணவுப் பொருட்களையும் உள்ளுக்கு சேர்த்திட்டு வரும் பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமி தொற்றும் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கிருமி தொற்றும் நிரந்தரமாக சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.